வாழ்க வளமுடன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் Radha Malar. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்த புது வருஷன்றதுனால திருச்சி வந்துட்டு திருச்சியில் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு பிள்ளைங்களுக்கு வந்து கோயில் கோயிலாக போய்கிட்டு இருந்தோமா, பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் போர் அடிச்சிருச்சு. இனிமேல் வேறு ஸ்ரீரங்கம் வேறு போகணும். இப்போ வந்து உச்சிப்பிள்ளையார் கோயிலும் திருவானைக்காவலும் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு சரி இதோட வாச்சு ஊருக்கு போவோம்ட்டாங்க. மணி 4. சரி எனக்கு வந்தது வந்துட்டு ஸ்ரீரங்கம் பார்த்துட்டு போயிடணும்னு சொல்லிட்டு சரி வாங்கப்பா ஏதாவது பார்க்கு போயிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க் கூட்டிகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். பார்க்கு நான் பார்த்தேன் ஏற்கனவே யூடியூப்லாம் பார்த்தேன், பக்கத்தில் பார்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு திருவானைக்காவல்லேருந்து ஒரு ஆட்டோ எடுத்து வந்து பட்டர்ஃப்ளை பார்க்கில் வந்து இறங்கியாச்சு. இறங்கி பார்க்கை பார்த்தோன்னே என் பேரனுக்கும் என் பேத்திக்கெல்லாம் குஷி ஆகிடுச்சு. பேரன் தான் வீடியோ எடுத்துகிட்டு வர்றாரு. அவருக்கு வீடியோ எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும். சரி நம்ம பார்க்குற பார்க்கையும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம உறவுகள் எல்லாம் பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா அவங்களும் போய் என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு வந்தாச்சு பாருங்கள். வந்தோடனே என் பேத்திக்கெல்லாம் ஒரே குஷி ஆயிடுச்சு. ஆனால் இயற்கையை ரொம்ப பிடிக்கிறவங்களுக்கு இந்த பார்க் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. நல்லா பசுமையாக இருக்குது. நிறைய மரம் செடியெல்லாம் வச்சுருக்காங்க. நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லாயிருக்கு இந்த பார்க்கு. பார்த்திங்கன்னா எனக்கெலாம் இப்போ தான் தெரியும். ஆனால் அது ஜெயலலிதா அம்மா பீரியட்லேயே வந்து அந்த அம்மா தான் இந்த பார்க் வந்து கட்டினதான், உருவாக்குனதான். நான் ஆட்டோக்கார்ட்ட தான் கேட்டேன், இந்த பார்க் இப்போ தான் கட்டினாங்களா அப்படின்னு கேட்டேன்னா, இல்லை அந்த அம்மா பீரியட்லேயே கட்டினாங்க அப்படின்னாரு ஆட்டோக்காரரு. ஆனால் உள்ளே வந்து பார்த்தா நல்லா பெரிய பட்டர்ஃப்ளை வச்சுருக்காங்க. சிம்பிளுக்காக நல்லா பெரிய பட்டர்ஃப்ளை இருக்குது. நல்லா இயற்கை ரசிக்கிறவங்க நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம். ஒரு நாள் ஃபுல்லாக போகலாம். காலையில் போய்ட்டு ஈவினிங் 6 மணிக்கு வரலாம். 6 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் நாங்கள் வந்ததே 4 மணி ஆகிடுச்சு பார்த்துக்கோங்க, எல்லா கோயிலும் போயிட்டு வந்ததுனால. சரி ஒரு 6 மணி வரைக்குமாவது பிள்ளைங்களை விளையாட விட்டுட்டு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சரி பார்க்குக்குள்ளே வந்துட்டோம். வந்தோடனே ஆனால் என்ன, நம்ம ஒன்று மழை காலத்தில் வந்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. அசல் காவேரி கரை மேலேயே இருக்குது இந்த பார்க்கு. மழை காலம் வந்தோம்னா இன்னும் நல்லா பசுமையாக இயற்கையாக இன்னும் நல்லாயிருக்கும். எல்லா இடத்துலையும் தண்ணி இருந்திருக்கும். நிறைய ரைடெல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ தண்ணி இல்லாதனால வாட்டர் ரைடெல்லாம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. தண்ணி இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இனிமேல் அடுத்து வர்றதா இருந்தால் மழை காலத்தில் தான் வரணும். பட்டர்ஃப்ளை பார்க்க நல்லா நேச்சுரலாக நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா இருந்துச்சு. வர்ற பாதையுமே ஊருமே பார்த்திங்கன்னா வெறும் நல்ல ஒரு கிராமம் மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம ஸ்ரீரங்கத்துலேருந்து ஒரு 8 கிலோமீட்ரு என்னமோ 7 கிலோமீட்ரு 8 கிலோமீட்டருன்னு சொன்னாங்க. ஆனால் வரும்போதுமே ரெண்டு பக்கமும் வாழை, இந்த மாதிரி நல்ல ஒரு விவசாயம். அந்த ஊருக்கு பூரா நல்ல ஒரு விவசாயம் போல், விவசாயத்துக்குள்ளே தான் வந்துச்சு. இங்கே வந்துமே ஏதோ ஒரு கிராமத்தில் அவுட்டரில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் உள்ளே வந்தோம்னா நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இயற்கையாக இருக்குது, ஃபுல்லாக நேச்சுரலாக. அப்புறம் சின்ன பிள்ளைங்களுக்கு ஸ்லைடு விளையாடுறதுக்கு இது தான் வச்சுருக்காங்க. பெரியவங்க இயற்கையை ரசிக்கலாம், அவ்வளோதான். அப்புறம் நம்மளுக்கு தண்ணி, மினரல் வாட்டர் அங்கனங்கன்னா வச்சுருக்காங்க. மினரல் வாட்ரு, பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி நம்ம இயற்கைக்குள்ளே போய் இருந்துட்டு வரும்போது நம்ம மனசு ரொம்ப நல்ல ஒரு ரிலாக்ஸாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து 24 மணி நேரம் வீட்டுக்குள்ளே ஃபேனுக்கு அடியிலையும் ஏசிக்கு அடியிலையும் வீட்டுக்குள்ளேயே வந்து இருக்கிறதுனால இந்த வெயிலில் வந்து நம்மளால் வந்து ஒரு கடைக்கு கூட போக முடியலை பார்த்துக்கோங்க. காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு கடைக்கு போகணுன்னு நினச்சா கூட வெயிலை பார்த்துட்டு, ஏன்னா 7 மணிக்கே வெயில் வந்துடுது, என்னத்த போகணும் அப்படின்னு வெயிலை பார்த்தாலே மயக்கம்தான் வருது பார்த்துக்கோங்க. வெயில் அப்படி வருது காலைல 7 மணிக்கே. அப்படி நம்ம இருக்கும்போது இப்படி இந்த மாதிரி இயற்கையில் பார்த்துட்டு இப்போ ஃபேன் இல்லை, ஏசி இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ தான் நம்ம இயற்கையோடு இருக்கோம். அந்த காலத்தில் அதான் பார்த்துக்கோங்க, யாருக்குமே நோய் நொடி இல்லாமல் இருந்திருக்காங்க. ஏன்னா முக்கால்வாசி பார்த்திங்கன்னா ஃபேன் இருக்காது, இயற்கையோடயே தான் வாழ்ந்துருக்காங்க. வயக்காடு அங்கிட்டு இங்கிட்டுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே சாப்பாடு இயற்கை. அவங்க வாழ்ந்த வாழ்க்கையே ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கையோடு தான் வாழ்ந்துருக்காங்க. அதனால தான் அந்த காலத்தில் இவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸ் இல்லை, யாருக்கும் இவ்வளோ நோய் இல்லை, யாரும் வந்து ஸ்ட்ரெஸ்ஸுனால கஷ்டப்படலை. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குறதுக்குன்னே செல்லு, நிறைய மனிதர்களோட கூட யாரும் பேச மாட்டேங்கிறான், எல்லாருமே தான். ஏன்னா இப்போ எல்லாம் செல்லுக்கு அடிமையாயாச்சு. கொஞ்ச நேரம் செல்லை பார்க்காட்டாலும் ஏதோ நம்ம கையில் ஏதோ ஒரு இழந்தது மாதிரி தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. எல்லாருமே தான் செல்லுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அது அடிமையாகிட்டே தான் வரோம். நானுமே தான், யாருடா என்னடா மெசேஜ் போட்டிருக்காங்க, யார் என்ன ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க, நம்ம ஃபேஸ்புக்கில் போனோம்னா நியூஸ் பார்க்குறது, வீடியோஸ் பார்க்குறது, இந்த மாதிரி. இப்போ வந்து டிவியை விட்டாச்சு. டிவிக்கு பதில் முதல் சீரியலில் எல்லோரும் உட்காந்துருப்போம். இப்போ பார்த்தா செல்லாகி போச்சு. ஆனால் இப்படியெல்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா அந்த எல்லாத்தையுமே நம்ம மறந்துட்டு இயற்கையோடு வாழ்ந்துட்டு வரலாம். அதுக்கு தான் நான் ஆழியார் போயிடுவேன் பார்த்துக்கோங்க. ஆழியாரில் எனக்கு டவரே கிடைக்காது. 3 நாள் இருந்தாலும் சரி, ஒரு வாரம் இருந்தாலும் சரி, 10 நாள் இருந்தாலும் சரி, எப்பாவது ஆஃபீஸ் கீழே போய் ரிசப்ஷனில் போய் வைஃபைல தான் வந்து குட் மார்னிங் போடுறது இதெல்லாம். மற்றபடி கால் கூட எனக்கெல்லாம் வராது. ஏன்னா யார் ஃபோன் பண்ணாலும் நெட்வொர்க்கு நான் இல்லைன்னு வரும். ஏன்னா ஏர்டெல் சுத்தமாக எடுக்காது, அங்கே கவரேஜ் எதுவுமே இருக்காது. அதனால தான் நான் ஆழியார் போய் ஒரு மாதம்லாம் இருப்பேன் பார்த்துக்கோங்க. செல்லு இல்லாமல் நல்லாயிருக்கும். தவம் பண்ண, தியானம் பண்ண, சாமி கும்பிட, இப்படி நல்லாயிருக்கும், பொழுது நல்லா போகும் இங்கே. அந்த மாதிரி இப்போ இங்கே வந்தோன்னே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செல்லெல்லாம் கூட பார்க்க தோணாது. அந்த இயற்கை அந்த செடிகளை ரசிக்கணும், அந்த விளையாட்டு பொருள்களை நம்ம பிள்ளைங்க விளையாடுறத பார்க்கணும், இந்த மாதிரி தான் நம்மளுக்கு தோணும்.
அது நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பூ இருந்தால் கூட நான் அதை நின்று பார்த்து ரசிச்சுட்டு தான் போவேன். செடி இருந்தால் கூட எனக்கு வந்து ரசிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஒரு அழகான ஒரு பொருளை பார்த்தா ஐ அழகாக இருக்கே அப்படின்ட்டு. அப்புறம் என் பேரன் பேத்தி பார்த்திங்கன்னா வாட்டர் ரைடு விளையாடணும் அப்படின்ட்டாங்க. வாட்டர் ரைடில் சரி விட்டாச்சு. சரி சின்ன பிள்ளைங்களுக்கு அதானே சந்தோஷம் தான் அடிக்கிற வெயிலுக்கு. அதோட இந்த வாட்டரில் போட்டிங் போயிட்டுருக்காங்க. ரெண்டு பேரையும் போட்டிங் விட்டாச்சு. ஆனால் நல்ல அதிகமான பரப்பளவு பார்த்துக்கோங்க. நடந்தால் நடந்தால் நம்ம நடந்துக்கிட்டே இருக்கலாம். அங்கே உள்ள இயற்கையை ஃபுல்லாக வீடியோ எடுக்கணுன்னா எத்தனை மணி நேரம் எடுத்தாலும் பத்தாது. அந்தளவுக்கு ஃபுல்லாக எங்கிட்டு வேணாலும் நம்ம போயிட்டு போயிட்டு வரலாம். நல்லா வெறும் செடியும் சேர்த்தையும் நல்லா இருக்கும். மரங்கள் நிறைய சின்ன சின்ன குட்டி குட்டி வீடு மாதிரியெல்லாம் கட்டி கட்டி விட்ருக்காங்க ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு வர்றவங்களுக்கு. அதில் சாப்பாடெலாம் கொண்டு போனால் உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு வரலாம். உட்கார்றதுக்கு, சாப்பிட்றதுக்கு, ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட்டி விட்டுருக்காங்க. நல்லா பொசுக்குன்னு பார்த்தோம்னா நம்ம இந்த ஊட்டிலலாம் போவோம் இல்லையா, கார்டன் போயிட்டு வருவோம்ல, பொட்டானிக்கல் கார்டன். ஆனால் அங்கேயே என்ன அந்த பொட்டானிக்கல்ன்றதுனால கரெக்டான நல்ல வெறும் மெடிசின் பிளான்ட்டாக வச்சுருப்பாங்க. இங்கே வந்து அழகுக்கு வச்சுருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அழகு செடிகள் தான். இந்த வீடை பாருங்களேன், உட்டுலேயே இருக்குது. வெறும் மரத்தினாலே கட்டியிருக்காங்க பார்த்துக்கோங்க. பார்க்க நல்லா இருந்துச்சு. வெறும் மரம் தான் அந்த வீடு கட்டியிருக்கிறது பூராமே. நம்ம வீடு கட்டுற உட்டு மாதிரியும் தெரியல, ஏதோ சும்மா ஒரு மரங்களை வச்சு தான் கட்டியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு அந்த வீடு. அது கீழே தான் நம்மளுக்கு அந்த பிள்ளைங்க விளையாடுற வாட்டர் இதுக்கெல்லாம் டிக்கெட் கொடுக்குறாங்க. அப்புறம் ஒரு குட்டி ட்ரெயின் மாதிரி போய்கிட்டு இருக்குது, அதுக்கு 50 ரூபா. இந்த பிள்ளைங்க இந்த போட்டிக்கு போகிறதுக்கு 20 ரூபா. அந்த மாதிரி மித்த எல்லாமே ஃப்ரீ தான். அந்த பிள்ளைங்க விளையாடுற ஸ்லைடெல்லாம் ஃப்ரீ தான். டிக்கெட்டுமே ரொம்ப ரொம்ப கம்மி தான் பார்த்துக்கோங்க. 15 ரூபா தான் நம்ம உள்ளே போகிற என்ட்ரன்ஸ் ஃபீஸே. கவர்மெண்ட்டுன்றதுனால டிக்கெட் கம்மி. இதே ப்ரைவேட்டுனா 200 ரூபா 300 ரூபா வாங்குவாங்க. பிள்ளைங்க சறுக்கிறதுக்குமே பாருங்களேன், நம்ம இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்லேயே தான் படி, இருப்பில் படி இருக்கும். அங்கே பார்த்திங்கன்னா மரத்தில் இருக்குது பாருங்கள் படி. பிள்ளைங்க ஏறி போய் சறுக்கிறதுக்கு நல்லா மரத்தில் அழகாக கட்டியிருக்காங்க, வெறும் உட்டை வச்சே. ஆனால் நல்ல நல்ல பெரிய இடம் பார்த்துக்கோங்க. நம்ம உள்ளேயே நடந்தாலும் ஒரு 5 கிலோமீட்டர் வரும் போல். இந்த வெயிலுக்கு தண்ணி தாங்க தவிச்சிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் நிறைய வர்றாங்க. இவங்க எங்கேயோ பரதநாட்டியம் ஆட போகிறாங்க போல், ஒரு பேர், ஒரு பையனும் பொண்ணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள அழகாக ஸ்டெப்பு போட சொல்லி ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
அப்புறம் நிறைய பட்டர்ஃப்ளை இனப்பெருக்கம் பண்ணுவாங்களா என்னன்னு தெரில. நிறைய இந்த மாதிரிலாம் கட்டி கட்டி நிறைய வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே போகிறதுக்கு அனுமதி இல்லை. ஆனால் உள்ளே என்ன இருக்குன்னு தெரியல. நாங்கள் இதுகளுக்கு ஸ்டெப்பு போடுறதே நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நான் அழகாக 2 ஸ்டெப்பு போட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நல்லா கேண்டீனும் இருக்குது. அப்படி பேரும் போய் இந்த French fries, bread omelette, tea, coffee, juice எல்லாமே இருக்குது. கேண்டீன் அப்புறம் பக்கத்துலேயே பாத்ரூம் வசதி நல்லா இருக்குது. அதெல்லாம் உள்ளுக்குள்ளே எல்லா வசதியும் இருக்குது நம்மளுக்கு. முடிஞ்சால் லீவுக்கு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க எல்லோரும். பிள்ளைங்களுக்கும் வீட்டுக்குள்ளேயே இருந்தால் போர் அடிக்கும் பார்த்துக்கோங்க. ஊருக்கு கிராமத்து பக்கம் போகலான்னு நினச்சோம்னாலும் இந்த வெயிலை பார்த்தா பயமாக இருக்குது. பகல் டைம் எப்படி போகும்னு தெரியல. இதுதான் சொந்த ஊர்களுக்காக போயிட்டு வரலாம். ஆனால் வெயில் அதிகமான வெயில். இந்த வருஷம் ஓவர் வெயில். ஸ்டெப்பு போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஸ்டெப்பு போட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னதான் ஃபோட்டோ ஷூட் இந்த மாதிரி வேணும்னா எல்லாம் இயற்கையை தேடி தானே ஓட வேண்டியதாக இருக்குது. என்றைக்குமே வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டால் நம்மளுக்கு வேறு எதுவுமே இல்லைங்க. இந்த பிரபஞ்சத்தில் இந்த இயற்கை தாங்க நம்மளுக்கு எல்லாமே. மயில் பாருங்கள், அழகாக வந்து மயில் நிறைய இருக்குது. ஆண் மயில் பெண் மயிலும் நிறைய இருந்துச்சு. சரி, நாங்கள் நடந்து வந்துக்கிட்டு இருந்தோமா, மயில் அழகாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. யாரோ கொஞ்சம் சாப்பாடு வச்சுருக்காங்க. அதை அழகாக பயப்படாமல் கொஞ்சம் நின்று சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. பக்கத்தில் போய் வீடியோ எடுத்தாலும் பரவாயில்ல, பயப்படவே இல்லை. என் பேரன் தான் அங்கிட்ட இருந்து வந்துக்கிட்டு அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். சாப்பிடு சாப்பிடுன்ட்டு அங்கிட்ட இருந்து வந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தேன். ஆனால் போகாது, அது பயப்படவே இல்லை. திருப்பி வந்து சாப்பிடும். அதுக்கு சாப்பாடு முக்கியம் இல்லையா? அப்புறம் அங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கொலம்பஸ், அப்புறம் இந்த பிள்ளைங்களுக்கு இந்த குதிக்கிறது சறுக்கிறது அந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. நல்ல பிளேஸுங்க. ஃபோட்டோ ஷூட்டு இதுக்கெல்லாம் எடுக்கிறதுக்கு நல்ல பிளேஸ். நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. நிறைய நல்ல கார்டன் மாதிரி செடி நிறைய இருக்குது. இந்த மாதிரிலாம் மதுரையிலலாம் உருவாக்கினா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பார்க்கெல்லாம் மக்களுக்கு. ஆனால் உருவாக்குறோம்னு தான் சொல்லியிருக்காங்க. வண்டியூர் தெப்பக்குளத்தில் உருவாக்க போகிறாங்க. பெரிய பார்க் உருவாக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த இதுக்கிட்ட சுந்தரம் பார்க் பக்கத்தில்.
மதுரையில் வந்துருச்சுன்னா கூட்டம் நல்லா இருக்கும். அப்புறம் இந்த வாட்டர் நீச்சல் குளம் மாதிரி வந்து வாட்டர் ரைடு மாதிரி வச்சுருக்காங்க. சரி, பிள்ளைகள்லாம் போய் விளையாடக்கூடாதுன்றதுக்காக கயிறு கட்டி வச்சுருக்காங்க, உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. தண்ணிக்கிட்ட போய் ரெண்டு பேரும் தண்ணியை பார்த்து ரசிச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த வெயிலுக்கு தண்ணியை பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு பிள்ளைகளுக்கு. அதனால் கீழேயும் நல்ல ஒரு பாறை மாதிரி வச்சு அதுக்கு மேலே தண்ணி விழுகிற மாதிரி வச்சுருந்தாங்க. இன்னும் உள்ளே போய் விளையாடுற மாதிரி இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். இயற்கையை விட என்ன இருக்குது சொல்லுங்கள்? இயற்கையை விட பேரழகு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. இயற்கையை வணங்கினோம்னாலே போதும் நம்மளுக்கு. இது வந்து இந்த வண்ணத்து பூச்சி எப்படி உருவாகுதுன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். புழுவுலேருந்தே வண்ணத்து பூச்சி உருவாகுது. ஃபுல்லாகவே அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. நம்ம ஸ்கூல் பிள்ளைங்களுக்கெலாம் புரிகிற மாதிரி. பிள்ளைங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்தால் எப்படி இது வருது அப்படின்னு நம்ம இந்த பயாலஜியில் படிப்போம்ல, அந்த மாதிரி. அப்புறம் தேட்டர்லாம் இருக்குது, உள்ள தேட்டர் இருக்குது. தேட்டரில் பாருங்க, முன்னால் பாருங்கள் எப்படி பட்டர்ஃப்ளை சிலை மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கிட்ட இந்த நம்ம குழவின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சிலை மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. நாங்கள் சுற்றி பார்க்க சுற்றி பார்க்க காலு தான் வலிச்சிச்சு பார்த்துக்கோங்க. நடக்க நடக்க நடந்துக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ தூரம் வேணாலும் நடந்துக்கிட்டே இருக்கலாம். நாங்களாம் பாதி தான் சுற்றுனோம், பாதி சுற்றவே இல்லை, கால் வலிச்சிருச்சு. ஏன்னா கோயில்லையும் ரொம்ப நட. உச்சி பிள்ளையார் கோயில் ஏறினது நட, திருவானைக்காவலும் பெரிய கோயில், அங்கேயும் ஃபுல்லாக நடந்தோம். அப்புறம் பார்க்லேயும் வந்து இன்னும் ஃபுல்லாலாம் நம்மளால் நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பாதி மட்டும்தான் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம் நாங்கள். இதெல்லாம் பாருங்கள், நம்ம போய் தங்குறதுக்கு, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு நல்லா கட்டி விட்ருக்காங்க. அங்கனங்கன்னா நம்மளுக்கு வந்து இது வச்சுருக்காங்க, எங்கிட்ட போகணும் எங்கிட்ட வரணும்னு சொல்லிட்டு. ரெண்டு பேர் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஊஞ்சலில் ஸ்லைட்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. விளையாண்டுக்கிட்டு அவங்களுக்கு வரவே மனசு வரல. என்னதான் வீட்டில் ஊஞ்சல் இருந்தாலும் அந்த வெளி காற்று, அந்த வெளி இயற்கைக்குள்ளே போய் விளையாடும்போது இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அதுகளுக்கு. பிள்ளைங்களுக்கு ஃபுல்லாகவே விளையாடுறதுனால கொண்டாட்டமாக இருந்துச்சு. வாழ்க வளமுடன்.